Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. உலகக்கோப்பையை நாம நூலிழையில தவற விட்டுருக்கோம் நம்ம இந்தியன் டீம். அந்த மேட்ச் முடிஞ்ச கையோடு நம்ம வீரர்களை அழுததெல்லாம் பார்க்குறப்ப நமக்கே மனசு பயங்கரமாக உடஞ்சிருச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். முகத்தை பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் எதுக்காக சோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப எதிர்பார்த்த போட்டிங்க இந்த world cup finals. நாம் தோல்வியை தழுவிட்டோம். நாம் எப்படியோ ஓஞ்சி போய் உட்கார போகிறது கிடையாது. அடுத்தடுத்த தொடர்கள் சார்ந்தும் கான்சன்ட்ரேட் பண்ண தான் போகிறோம். ஆனாலும் உள்ளுக்குள்ள ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, அது வேறு டிபார்ட்மெண்ட், அதை விடுங்க. எனக்கு வருத்தம்ப்பா, இந்த மேட்ச்சில் நாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், பட் பண்ணலை. அதுக்கான காரணம் நாம் பர்ஃபெக்டாக விளையாடல அப்படின்றத விட ஆஸ்திரேலியா அணி அவ்வளோ பர்ஃபெக்டாக விளையாடினாங்க அப்படி தாங்க சொல்லணும். சரியான பர்ஃபார்மன்ஸுங்க. இந்த மேட்ச் ஆரம்பித்த மொதல் பால் இருக்குது பார்த்தீங்களா, ஆஸ்திரேலியா பவுல் பண்ணது. அதுலேருந்து நம்ம இந்தியன் பவுலர் கடைசி பந்தை வீசினார் பாருங்க, இந்த விக்டரி ரன்னை ஆஸ்திரேலியா அணி சேர்க்கறதுக்கான கடைசி பந்து. அது வரைக்குமே ஆஸ்திரேலியா அணி தான் ஒட்டுமொத்த இந்த ஃபைனல்ஸ் மேட்சையும் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. சரியான பர்ஃபார்மன்ஸ் மக்களே. மற்ற மேட்சஸில் ஆஸ்திரேலியா எப்படி விளையாடுவாங்கன்னு தெரியும். நாக் அவுட் ஸ்டேஜ், ஐசிசியோட முக்கியமான டோர்னமெண்ட்ஸு, ஃபைனல்ஸு, இதெல்லாம் எப்படி விளையாடுவாங்கன்னு திரும்ப ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க. மறக்கவே முடியாதுங்க. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா நமக்கு இன்னொரு விடியாத இரவாக கண்டிப்பாக இன்னைய இரவு அமைய போது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த கான்டென்ட்டை தொகுத்து வழங்குற மைண்டே இல்லை, பட் நம்ம வேலையாச்சு, அதனால தான் மக்களுக்கு என்னென்ன நடந்துச்சு மேட்ச் எழுத சொல்லலாம்னு வந்திருக்கு, அவ்வளோதான்.
இந்த பேட் கமின்ஸ் இருக்கார்ல, ஆஸ்திரேலியா அணியோட கேப்டன், அந்த மனுஷன் சொன்னதை செஞ்சுட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் குழுமி இருந்த அந்த அரங்கு இருக்கு பாருங்க, அகமதாபாத் அரங்கு. அந்த அரங்கில் இருந்த மக்களை அப்பப்போ சைலண்ட் ஆக்கிட்டே இருந்தார். இதுதான் மேட்சுக்கு முன்னாடியே சொன்னார். லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்க அந்த இடத்த நாம் நிசப்தமாக மாற்றுறது தான் பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ மக்கள் திரளுவாங்க, அவங்களோட சத்தங்களை நம்ம கம்மி பண்ணுறோம் அப்படின்னா நாம் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறோம்னு அர்த்தம். It means Australian பிளேயர்ஸ்லாம் அதை நான் பண்ணணும்னு சொன்னார். அதை பண்ணார் மேட்ச்சில். ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, செவன்ட்டி பர்சன்டேஜ் இடங்கள்ல நம்ம ஆடியன்ஸை அந்தளவு சைலண்ட் ஆக்குனது பேட் கமின்ஸோட கேப்டன்ஷிப் தான். ஆஸ்திரேலியா இப்போ உலக கோப்பையை தூக்கியிருக்காங்களே, அதுக்கு பிரதான காரணம் மக்களே பேட் கமின்ஸ் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி மூணு இப்போ ரிப்பீட் ஆகியிருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி மூணு வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ்லையும் நாம தோல்வியை தழுவி இருந்தோம். கங்குலி தலைமையிலான அந்த அணி மிகப்பெரிய பேரிடியை வாங்கிட்டு வந்துச்சு. அன்னைக்கு இரவு முழுக்க இந்த தோல்வியை நினைச்சு இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் தூக்கம் இல்லாமல் தவிச்சாங்க. அதே மாதிரி தான் இந்த வாட்டியும். எனக்கு என்ன வைத்தறிச்சல்னா, எல்லா போட்டிகளும் ஜெயிச்சிட்டே வந்தோம். ஆனால் எதுக்காக இவ்வளோ வெற்றிகளை நம்ம குவிச்சோமோ கரெக்டாக அந்த ஃபைனல்ஸ் போட்டி இருக்கு பாருங்க, அதில் தோல்வியை தழுவிட்டோம். அதுதான் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி மூணு நான் ரிப்பீட் ஆச்சு சொன்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. அந்த ரெண்டாயிரத்தி மூணு வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் பிளேயர் ஆஃப் the tournament விருதை வாங்கியிருந்தது நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். அதிகப்படியாக ரன்ஸை குவிச்சார்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்ட் கப்பில் பிளேயர் ஆஃப் the tournament விருதை வாங்கியிருக்கிறது வேற யாரும் இல்லை, ஒரு இந்தியர் தான், நம்ம விராட் கோலி அவர்கள் தான். அந்த ரெண்டாயிரத்தி மூணு உலக கோப்பையில் நம்ம கோப்பையை அடிக்கல, ஆனால் அந்த ஒரு விருதை மட்டும் தட்டிட்டு வந்தோம். அதே தான் இந்த வாட்டியும் நடந்திருக்கு. இந்த மேட்சை பார்த்து முடிச்சதுமே என் மனசில் தோணுன முதல் விஷயம், இதுக்கு பேசாமல் New Zealand versus south Africa இந்த மேட்ச் ஃபைனல்ஸாக நடந்திருக்கலாமே, இதுதாங்க ஹானஸ்டாக என் மனசில் தோணுச்சு. ஏன்னா அந்த ரெண்டு அணிகளுமே world cup அடிக்காத அணிகள், ஒரு முறை கூட அடிக்கல. அதுவும் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல்ஸ் கூட ஒரு முறை கூட முன்னேறினது கிடையாது. அப்பேற்பட்ட இந்த ரெண்டு அணிகளை ஒன்று அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அடிக்காத அடிச்சிருக்குன்னு நமக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைச்சிருக்கும். ஆனால் இந்தியன் டீம் நமக்கு இவ்வளோ பெரிய ஹைப்பை கொடுத்துட்டு கடைசியில் ஃபைனல்ஸில் விட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் கொஞ்சம் ஏற்றுக்கவே முடியல. அதுவும் இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் டீம் மொதல் முறையாக ஆல் அவுட் ஆகியிருக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருந்தோம், ஆல் அவுட் ஆனதே கிடையாது. ஃபார் the first time ஃபைனல்ஸில் இந்த அகமதாபாத்தில் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேட் கமின்ஸ் இருக்கார்ல, அது ஆஸ்திரேலியன் டீமோட கேப்டன், இவரும் சரி நம்ம ரோஹித் சர்மாவும் சரி இந்தியன் டீம் ஸ்கிப்பர், இவங்க ரெண்டு பேரும் அந்த பிச்சுக்கே போயிட்டு ஃபுல்லாக அதை அனலைஸ் பண்ணாங்க. ரெண்டு தரப்பும் அனலைஸ் பண்ணதில் இந்த தரப்பு தான் ஜெயிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பேட் கமின்ஸ் தரப்பு. ஏன்னா ஒரு டாஸை வின் பண்ண உடனே கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க, நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு அறிவிச்சார். ஆக்சுவலாக ஃபைனல்ஸ்ட்டு வந்துட்டா பெரும்பாலும் அணிகள் சேஸ் பண்ண தானேப்பா விரும்பும், அதனால் அவர் இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் கண்டிஷனை பர்ஃபெக்டாக அப்சர்வ் பண்ணாருங்க. இந்த டியூ ஃபேக்டரையும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணார், பிச்சை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணார். அந்த டைமுக்கு நம்ம இந்த முடிவு எடுப்போம், வீரர்கள் திறமையை செகண்டரியாக வச்சுட்டு இந்த கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணார். அதுதான் இந்த மேட்சை ஒட்டு மொத்தம் ஆஸ்திரேலியா பக்கம் திருப்பி விட்டுச்சுன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபோட்டோவும் அதை குறிக்கிறது தான். அந்த பிச்சை ஃபுல்லாக ஃபோனில் ஃபோட்டோவை எடுத்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மனுஷன் டீமோடு சேர்ந்து பண்ண டிஸ்கஷன்ஸ்லாம் இருக்கு பாருங்க, அதுதான் ஒட்டு மொத்த முடிவாக நின்றுச்சு, மேட்சையும் ஃபுல்லாக மாற்றி அவங்ககிட்ட கொடுத்துச்சு. இந்த எலைட் கிளப்பில் நம்ம கமின்ஸும் இணைஞ்சிருக்காரு. எல்லாருக்கும் கிடைக்கிற கொடுப்பனை கிடையாதுங்க, கமின்ஸ்க்கு கிடைச்சிருக்கு.
நாம தோல்வியை தழுவிட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களே, அவங்கள வாழ்த்துவோம். எண்ட் ஆஃப் the டே இது ஒரு ஸ்போர்ட், அவ்வளோதான் கிரிக்கெட் அப்படின்றது. அந்த வகையில் ஆஸ்திரேலியா அன்னைக்கு நம்மளோட பாராட்டுகளை மனசார பதிவு பண்ணிப்போம். இந்த நேரத்தில் travis head இருக்கார்ல, இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இந்த நேரத்தில் இந்த உலகத்திலேயே அன்லக்கியஸ்ட் பர்சன்னா ரோஹித் சர்மா தான் சொல்லியிருக்காரு. ரோஹித் சர்மா அவர்கள் கண் கலங்கினதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா நம்ம பிளேயர்ஸ் எப்படி அடறாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரிய வலியாக இருக்கும் இல்லையா. டிராவிஸ் ஹெட்டுக்கும் அது நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த மனுஷன் ஓப்பனாக சொல்லியிருக்காரு, இந்த உலகத்திலே இப்போதைக்கு துரதிருஷ்டவசமான ஒரு நபர்னா அது ரோஹித் தான் சொல்லிட்டு. Because Australia அணிக்கே தெரியும் நம்ம டீம் எவ்வளோ பவர்ஃபுல்லான டீமாக இருந்துச்சு இந்த டோர்னமெண்ட்னு சொல்லிட்டு. அந்த வழி அவங்களுக்கு தெரியவே தான் இந்த வாரத்தில் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதா இந்த போட்டி நிலவரம். டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா முதல்ல பவுலிங்கை சூஸ் பண்ணாங்களா? இதன்படி பேட் பண்ண நம்ம இந்தியன் டீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சமாக ரன்ஸை பதிவு பண்ணதே கே எல் ராகுல் தாங்க. அறுபத்தாறு ரன்ஸை பதிவு பண்ணார். அவருக்கு அடுத்த இடத்துல விராட் கோலி ஐம்பத்தி நான்கு, ரோஹித் சர்மா நாற்பத்தி ஏழு. ஐம்பது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி எல்லா விக்கெட்ஸையும் இழந்து இருநூற்று நாற்பதை மட்டும்தான் குவிச்சது. இந்த ஸ்கோரை மட்டும் நம்ம அதிகமாக குவிச்சிருந்தோம் அப்படின்னா it means ஒரு முந்நூறு ரன்களுக்கு மேலே குவிச்சிருந்தா வெற்றி நம்ம கிட்ட தாராளமாக வந்திருக்கும். பட் நம்ம இந்த இடத்துல தவறணும். இதுவே முதல் கோணம் முற்றும் கோணம் மாதிரி மேட்ச் அப்படியே திருப்பி ஆஸ்திரேலியா பக்கம் கொண்டு போயிடுச்சு. ஆஸ்திரேலியாவோட பவுலிங் ஸ்பெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு மக்களே. ஒரு பவுலர் கூட சொதப்பல, சூப்பராக பவுல் பண்ணாங்க. இந்தியன் டீம் பேட்டர்ஸ் இருக்காங்களே, அதில் ரோஹித் சர்மா அவர்களை தவிர்த்து மற்ற எல்லாரையும் கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. ரோஹித் சர்மா அவர்கள் மட்டும் தான் அவுட் ஆஃப் சிலபிள் விளையாடுற இந்த மேட்ச்ல. ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் நினைக்காதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மற்ற எல்லாருமே ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் திங்க் பண்றது மட்டும் தான் நம்ம பேட்டர்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சமாக விக்கெட்ஸை தூக்குனது நம்ம மிச்சல் ஸ்டார்க்கு தாங்க. பத்து ஓவர்ஸ் பவுல் பண்ணி ஐம்பத்தைந்து ரன்ஸை விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்ஸை தூக்குனாரு. அவருக்கு அடுத்த இடத்துல பேட் கமின்ஸ், அந்த டீமோட கேப்டன், பத்து ஓவர்ஸ் பவுல் பண்ணி முப்பத்தி நான்கு ரன்ஸ் மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. பேட் கமின்ஸை இன்னொரு வெர்ஷன்ல பார்க்க முடிஞ்சு இந்த மேட்ச்ல அவ்வளோ சூப்பராக பவுல் பண்ணியிருந்தாரு, ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு. அடுத்து நம்ம ஹேசல்வுட் பத்து ஓவர்ஸ் பவுல் பண்ணி கரெக்டாக அறுபது ரன்ஸை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா அணி இருநூற்று நாற்பத்தி ஒரு ரன்களை எடுத்தா வெற்றி அப்படின்ற டார்கெட்டை நோக்கி சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான்கு விக்கெட்ஸை மட்டும்தான் இழந்தாங்க. அவங்க விளையாடுனது கூட எல்லா ஓவர்லாம் கிடையாது, நாற்பத்தி மூன்றாவது ஓவரே மேட்சை முடிச்சிட்டாங்க. அந்த டீம்ல அதிகபட்சமாக ரன்ஸை பதிவு பண்ணது travis head தாங்க. ஆஸ்திரேலியாவோட தலை நிமிர்றதுக்கு இந்த தலை தான் காரணமாக இருந்திருக்கு. நூற்றி இருபது பந்துகளில் நூற்று முப்பத்தி ஏழு ரன்ஸ் நங்கூர் அடிச்ச மாதிரி அண்ணாப்புல இந்த மேட்ச்ல. இவருக்கு அடுத்த இடத்துல லாபுஷன் ஐம்பத்தி எட்டு ரன்ஸை குவிச்சு இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தாரு. அப்புறம் நம்ம மிச்சல் மார்ஷ் பதினஞ்சு ரன்ஸை குவிச்சாருங்க. நம்ம இந்தியன் பவுலர்ஸோட பந்து வீச்சு திறன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எடுத்துச்சு. பட் அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுச்சுங்க. ஏதோ நெட் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப பவுலர்ஸ் பவுல் பண்ணாங்கன்னா அதை ப்ராக்டிஸ் செஷன் அப்போ அந்த பிளேயர்ஸ் அடிச்சு விளையாடுவாங்களே அது போல தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்தியன் பவுலர்ஸோட ஸ்பெல்லை பெருசாக அவங்க மதிச்ச மாதிரியே தெரியல. ஆரம்பத்தில் மூன்று விக்கெட்ஸ் விழுந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஹெட்டால்.
நம்ம இந்தியன் பவுலர்ஸோட ஸ்பெல்லை பற்றி சொல்றதா இருந்தால் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா மனுஷன் உயிரை கொடுத்து பவுல் பண்ணாருங்க, இது ஒத்துக்கிட்டே ஆகணும். அவ்வளோ எமோஷனலாக இருந்தார் அந்த மேட்ச்ல ஒவ்வொரு செகண்டுமே பும்ரா அவர்கள். ஒன்பது ஓவர்ஸ் பவுல் பண்ணி நாற்பத்தி மூணு ரன்ஸை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு. அடுத்து நம்ம சிராஜ் அவர்கள் ஏழு ஓவர்ஸ் பவுல் பண்ணி நாற்பத்தஞ்சு ரன்ஸை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை தூக்குனாரு. முகமது ஷமி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பவுலர். புரியுது, எல்லா மேட்ச்ல ஒரே மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியாதுல்ல, சிம்பிள் தான். ஏழு ஓவர்ஸ் பவுல் பண்ணி நாற்பத்தி ஏழு ரன்ஸை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை தூக்குனாருங்க. ஆஸ்திரேலியா அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றி. ஹைலைட் என்னன்னா அவங்க ஜெயிச்சதும் ஆறு விக்கெட் வித்தியாசத்துல. இந்த உலக கோப்பையை ஏந்திருக்காங்களே, இதுவும் ஆறாவது முறை. நம்ம இந்தியன் டீமோட பேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட இந்த ரன் சேர்க்கிற முறையை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிச்சயமானது தான். அதாவது முதல்ல ரோஹித் இறங்கிடுவாப்புல, அடிச்சு ஆடுவார், யார் பவுல் பண்ணாலும் மதிக்க மாட்டாரு. இன்னொரு பக்கம் நம்ம கில்லு பொறுமையா ஆடிட்டு இருப்பாரு. ரோஹித் விக்கெட் விழுந்த பிற்பாடு நம்ம கோலி உள்ள வருவாரு. அப்ப கோலி நங்கூரம் போட்ட மாதிரி பொறுமையா ஆடுவாரு, ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பாரு. நம்ம கில்லு ஆடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பார். ரோஹித் சர்மா ரோல் அவர் எடுத்துப்பாரு. அதுக்கப்புறம் ரெண்டு விக்கெட்ல ஒன்னு விழுந்துருச்சுன்னா அடுத்து வர்றவங்க இதுக்கு முன்னாடி நாம அவங்க ரோல் எடுப்பாங்க. இப்படியே தான் போயிட்டு இருக்கும். இந்த மேட்ச்ல சர்க்கிள் ஆரம்பிச்சது இவரோட விக்கெட்ல தாங்க. இந்த ஆக்சுவலாக அவரோட விக்கெட் விழுந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ ஒரு டென்ஷனான மூமெண்ட் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சுப்மன் கில்லு நின்று நல்லா விளையாடுவார் பார்த்தா சொற்ப ரன்னுங்க, சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டாரு. இங்க சரியா ஆரம்பிச்சதுங்க விக்கெட்டு. அதுக்கப்புறம் பட்டு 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 பட்டுன்னு போச்சு. கோலி அப்புறம் நம்ம கே எல் ராகுல் இவங்க பார்ட்னர்ஷிப்பு கொஞ்சம் தாக்கு பிடிச்சது. ஆனால் அதுவும் ரொம்ப நேரத்துக்கு நினைக்கல. அதுக்கப்புறம் விக்கெட்ஸ் விழ ஆரம்பிச்சது, கடைசி விக்கெட் வரைக்கும் விழுந்து முடிஞ்சிருச்சு. கில்ல ஆரம்பத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட அந்த பேட்டிங் திறமை இருக்குல்ல, அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தார். நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருந்து இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்குன்னு வாய்ப்பு வரும்போது தான் சொதப்பிட்டாருங்க. இங்கே தான் மொதல் சொதப்பல ஆரம்பிச்சது. இந்த மனுஷன் என்னங்க ரோஹித் சர்மா அவர்கள் எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஆக்சுவலாக பிளேயர் ஆஃப் the tournament விருதை நம்ம கோலிக்கு அறிவிச்சிருக்காங்கள, எந்த டவுட்டும் வேணாம் மக்களே, he is deserve தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர் கொடுத்துருக்கலாம் போல இருக்கு. இந்த டீமுக்காக உண்மையிலேயே உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லுவாங்களே, அவங்களோட தனிப்பட்ட ரெக்கார்ட்ஸை பார்க்காம அந்த வகையில் ரோஹித் அவர்களை நாம மேலே ஒரு படி மேலே வச்சு பார்க்கலாம். இந்த மேட்ச்லையும் நல்ல பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுத்தார் ரோஹித் அவர்கள். நமக்கு எல்லாமே ஒரு கட்டத்தில் தோணுச்சு, இந்த மனுஷன் மட்டும் ஒரு பதினஞ்சு ஓவர் ஸ்டாண்ட் பண்ணிட்டார் அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு, ஆஸ்திரேலியா அணி ஒருத்தரே சமாளிச்சிருவாருன்னா எல்லாருமே எதிர்பார்த்தோம். அதுவும் இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கிரிக்கெட் ஜாம்பவான்களும் சொன்ன விஷயமும் அதுதான். ரோஹித் அவர்கள் ஃபார்ட்டிஸ்ல அவுட் ஆகிறத விட கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணார் அப்படின்னா நூறு இரநூறு வரைக்கும் போகலாம், மேட்சை திருப்பி இல்லைன்னா சொன்னாங்க. நம்மளும் எதிர்பார்த்தோட ஆட்டமும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் பேட் லக், ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுப்பாருங்க, கேட்ச் வாய்ப்பு. இதெல்லாம் மனுஷன் முடிகிற கேட்சாக தான் தோணுது, அப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான கேட்ச் வாய்ப்பு. ஆனால் அந்த கேட்சை பிடிச்சாரு பாருங்க, வேற யாரும் இல்லை, ஹெட்டு தான். நான் மனுஷங்க இவரு பவுலிங்கே நல்லா பண்றாரு, ஃபீல்டிங்ல வேற லெவல் பண்றாரு, பேட்டிங்ல பின்னி பெடல் எடுக்கிறாரு. இந்த போட்டியில ஆட்ட நாயகனு இவர் தான், travis head தான். பால் ஆக்சுவலா ரோஹித் அடிக்கிறது எங்கேயோ போகும், ஆனா ஹெட்டு கிடைச்ச வாய்ப்பு மிஸ் பண்ணக்கூடாதுன்னு அவர் இருக்கிற இடத்துல இருந்து ரிவர்ஸ்ல ஓடணுங்க. ஓகேவா, இப்படி ஓடணும், முன்னாடி பால் இங்கே விட அவர் இப்படி ஓடணும். பதினோரு மீட்டர்ஸ் வரைக்கும் கவர் பண்ணாருங்க அந்த இடத்த. இங்க இருக்க ஹெட்டு பந்து இப்படி போக போக இவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட பதினோரு மீட்டர்ஸ் வரைக்கும் கவர் பண்ணி அந்த கேட்சை பிடிச்சாரு. கையை முன்னாடி நீட்டுவாரு, பால் அப்படியே வந்து விழும், முடிஞ்சு போயிடுச்சுங்க.
ரோஹித் சர்மா விக்கெட் விழுந்ததுமே மயான அமைதி அந்த ஸ்டேடியம் முழுக்கவே. அந்த ஸ்டேடியத்தில் இருந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, மேட்ச் ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, நமக்கு ஒரு பெரிய அடியாக விழுந்துச்சு. ஹெட்டு கொடுத்த இந்த அடி இருக்கே, இது வெறும் ஆரம்பம் தான்ன்றது நமக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. இந்த ஹெட்டு சதம் அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் உலகம் முழுக்க பல மக்களும் கண்டு ரசிச்ச ஒரு போட்டினா இந்த ஃபைனல்ஸ் போட்டி தான். அப்பேற்பட்ட இந்த மேட்ச்ல எதனா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது உலகம் முழுக்க தீயா பரவ ஆரம்பிக்கும், அட்டென்ஷன் உடனே கிடைக்கும். அந்த வகையில இந்த காசா வார் இப்ப பெருசா போயிட்டு இருக்குல்ல, இந்த விஷயத்த உலகத்துக்கு தெரிவிக்கணும். பாலஸ்தீன் மேல நீங்க பாம்லாம் போடாதீங்க, ஸ்டாப் the வார் அப்படின்ற விஷயங்களை முன்னிறுத்தி ஒரு நபர் குடு குடு குடுன்னு மைதானத்துக்குள்ள வந்துட்டாருங்க. வீரர்கள் கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க. அவர் டிஷர்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்டாப் பாம்பிங் பாலஸ்தீன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃப்ரீ பாலஸ்தீனா பின்னாடி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது ஃப்ரீ பாலஸ்தீன் மட்டும் தான் வேணும், குண்டு போடுறதை நிறுத்துங்க அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அவர் வந்து கை போட்டு யார் மேல பாக்குறீங்களா? விராட் கோலி மேல. இவருக்கும் ஒன்றும் புரியல, யார் யா நீ அப்படின்ட்டு. அப்புறம் அங்கிருந்து இந்த ஸ்டாஃப்ஸ்லாம் உள்ள வந்து இந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இருப்பாங்களே, அவங்களாம் உள்ள வந்து அந்த நபரை பிடிச்சி கைது பண்ணி கூட்டு போனாங்க. இது இந்த மேட்ச்ல சின்ன சலசலப்பு ஏற்படுத்தி இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி கோலி அவர்கள் அவரோட பேட்டிங்கை திரும்ப ஆரம்பிச்சாரு. ஆஹ் நல்லா தான் ஆடிட்டு இருந்தாருங்க. அவர் டேக் ஆஃப் ஆகிற டைம்ல இப்படி ஒரு விக்கெட் விழுமானே அவர் தெரிஞ்சிருக்காதுங்க. ஆனா விழுந்துச்சு. அப்படி பவுன்ஸ் ஆகி வர பந்து ஷார்ட்டாக தான் இருக்கும். அதை லைட்டாக அப்படி அடிக்க போவார். இத்தனைக்கும் அது ரொம்பலாம் ஹார்ஷாக அடிக்க ட்ரை பண்ணிருக்க மாட்டார், லைட்டாக தான் தொடுவார். பந்து அப்படியே வந்து போர்டில் அடிச்சிருங்க, பேட்டில் போட்டு போல்டு, இன்சைட் எட்ஜ். இந்த மனுஷா இப்போ கொடுத்த ரியாக்ஷன் இருக்கு. ஏன்னா இவரை சுற்றி தான் எல்லாருமே விளையாடணும் இந்தியன் பேட்டர்ஸ்லாம். அப்பேற்பட்ட அச்சாணியும் இவர் தான். இவரோட விக்கெட் அங்கே போகும்போது இவருக்கே தெரிஞ்சிடுச்சு மேட்ச் நம்ம கையை விட்டு போயிடும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவரோட விக்கெட் நம்ம சீக்கிரம் இழக்கவே தான் நமக்கும் புரிஞ்சிடுச்சு அடுத்து வர பிளேயர்ஸால சரியா ஸ்டாண்ட் பண்ணி விளையாட முடியாதுன்னு. அது அப்படியே நடந்துச்சு. கோலி மட்டும் கிடையாது மக்களே, நம்ம கே எல் ராகுலா இருக்கட்டும், சூரியகுமார் யாதவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் டேக் ஆஃப் ஆகும்போது தான் விக்கெட்ஸை பறி கொடுத்தாங்க. கே எல் ராகுல் முடிஞ்ச அளவுக்கு பொறுப்பாக விளையாடினாருங்க. ஏன்னா கோலி இல்லாத இடம், அவரே ரீப்ளேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு இருக்கணும். அந்த மனுஷன் முடிஞ்ச வரைக்கும் விளையாடினாரு. இந்த இந்தியாவோட பேட்டிங் முடிகிற அந்த தருவாய் வருது பார்த்தீங்கன்னா ஒரு ஓவராக குறைஞ்சிக்கிட்டு அப்போ அவர் டேக் ஆஃப் பண்ணலான்னு ரெடி ஆகும்போது தான் எதிர்பார்க்காம அவரோட விக்கெட்டை விழுது. கூடவே சூரியகுமார் யாதவ் அந்த மனுஷன் வந்தாரு. அவர் ஆக்சுவலாக ஏர்லியாக வந்துட்டார். ஒரு நாற்பத்தஞ்சாவது ஓவருக்கு மேலே வந்திருந்தாருன்னா அவரோட ரோலை கரெக்டாக பண்ணியிருக்கலாம். பட் ஏர்லியாக வரவே நம்ம சிங்கிள் தட்டி ஆடுறதா, இல்லை ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கிறதா, இல்லைன்னா நம்ம ஷார்ட் அடிச்சு ரிஸ்க் எடுக்கிறதா, இது போல் ஆயிரத்தி எட்டு குழப்பம் மனசுல ஓடிச்சு போல இருக்கு. அந்த மனுஷனை டேக் ஆஃப் ஆகிற டைம்ல அவரும் காலி. ஜட்டுக்கும் இதே நிலைமை தான். நம்ம இந்தியா பேட் பண்றப்ப மிடில் ஆர்டர் வெயிட்டாக இருக்கணும் அப்படின்னா கே எல் ராகுலும் நம்ம ஸ்ரேயாஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். கே எல் ராகுல் ஓரளவுக்கு பண்ணாரு, பட் ஸ்ரேயாஸ் ஒன்றுமே இல்லைங்க. மேட்சுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாத பிளேயர் மாதிரி தான் ஸ்ரேயாஸை பார்க்க முடிஞ்சது. ஃபீல்டிங் பண்ணுறப்ப ஏதோ ரெண்டு மூணு பந்துகளை லாவகமாக பிடிச்சாப்புல. மற்றபடி இந்த மேட்ச்சில் பேட்டிங் சார்ந்தோட கான்ட்ரிபியூஷன் பெருசாக இல்லைங்க. இது எதுக்காக இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட முப்பது ஓவர்களில் ரெண்டு பவுண்டரிஸை மட்டும்தான் நம்ம பேட்டர்ஸால் அடிக்க முடிஞ்சது.
இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, பவுலர்ஸ் அடிக்கிறாங்க, பின்னாடி வந்த பவுலர்ஸ், ஆனால் பேட்டர்ஸ் பெருசாக சோபிக்கலை. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம சிராஜ் அவர்கள் ஒரு பவுண்டரி அடிச்சிருப்பாரு. அப்போ நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் நின்றுட்டு இருந்தது நம்ம சூரியகுமார் யாதவ் அவர்கள். அவராலே பெருசாக முடியாத விஷயத்த சிராஜ் அடிக்கிறாருன்னு ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்துக்கிறதெல்லாம் நம்ம இந்தியன் டீம் ஆகுது அப்படின்னு தோணுச்சு. அந்த ஒரு மூமெண்ட்டை பார்க்குறப்ப இந்த முப்பது ஓவரில் ரெண்டு பவுண்டரி மட்டும் தான் அடிச்சோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது கரெக்டாக இந்த மேட்சோட பதினோராவது ஓவர்லேருந்து நாற்பதாவது ஓவர் வரைக்குங்க. அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ தூரம் நம்ம தடவோ தடவோ தடவும் தடவி விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் இந்த இடத்துல நின்ட்டாங்க மேட்ச்சில். இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா பவுல் பண்ணும்போது இந்த ஆரம்பத்தில் மூன்று விக்கெட்ஸ், அதுவும் கீ விக்கெட்ஸை தூக்கணும் பார்த்தீங்களா. அந்த டைம்லலாம் கோலி அவர்கள் இப்படி தாங்க இருந்தார். ஆடியன்ஸை ஃபுல்லாக என்கரேஜ் பண்ண சொல்லி இன்னும் பயங்கரமாக கற்றுங்க கற்றுங்கன்னு அவங்கள ஃபுல்லாக இவர் என்கரேஜ் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுன்னு இவரை சொல்ல வச்சு இது போலாம் போச்சு. இதெல்லாம் பார்க்குறப்ப தான் ரைட்டு, இந்தியா மூன்றாவது முறையாக ஓடிஐ வேர்ல்ட் கப்பை கையில் தூக்கிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு பிளேயர்ஸ்லாம் என்ஜாய் பண்ணி ஆடுறாங்க அது இது நினச்சோம். பட் அந்த லபுஷனோ ஹெட்டோ நின்னாங்க பாருங்க, முடிஞ்சு போயிடுச்சுங்க. அந்த பார்ட்னர்ஷிப் தான் இந்த மேட்ச் வின்னிங் பார்ட்னர்ஷிப்பாக அமைஞ்சிருந்துச்சு. travis head இப்போதைக்கு ஆஸ்திரேலியன்ஸ் மத்தியில் ஹீரோ இவர் தான், சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதாவது இந்த மேட்சோட ஆரம்ப கட்டத்தில், அதாவது ஆஸ்திரேலியா பேட் பண்ண வரும்போது சொல்கிறேன், நம்ம ஹெட் அவர்கள் பயங்கரமாக திணறினார். நம்ம இந்தியன் பேசர்ஸ் இருக்காங்களே அவங்கள சமாளிக்க முடியாமல் இவர் விக்கெட்டை அப்போ விழுமோ எப்போ விழுமோ எல்லாருமே எதிர்பார்த்தோம். அந்த அளவுக்கு தடவோ தடவும் தடவிட்டு இருந்தார். என்ன கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் லைஃபும் வந்துச்சுங்க இவருக்கு. பவுல் பண்ணும்போதெல்லாம் பந்து அப்படி ஸ்டெம்புக்கு பக்கத்தில் போகிறது, இந்த கீப்பர் கிட்ட கேட்சாக மாற வேண்டியது, இது போல் நிறைய வாய்ப்புகள் வந்துட்டே இருந்துச்சு. ஆனால் என்னை யாரும் அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணாதீங்க, நான் நீங்கள் நினைக்கிறதே வேறன்றது தான் இந்த மனுஷன் செஞ்சுரி மூலமாக ப்ரூவ் பண்ணார். அப்படி இருந்த ஒரு மனுஷன் முதல்ல திணறிட்டு இருந்தவர், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த மேட்சையும் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்தார். இந்தியன் பவுலர்ஸை க்ளூலெஸ்ஸாக மாற்றி விட்டாருங்க. இப்போதைக்கு இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரே ஒரு வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் கிடையாது, இந்தா இந்த அம்பையர் நடுவர். இந்த மேட்ச்சில் என்ன ஆகுனா பும்ரா பவுல் பண்ணுவாப்புல. அந்த டைமில் முக்கியமான குரூஷியல் நேரம் அது ஆக்சுவலாக. அப்போ ஒரு விக்கெட் நம்ம வீழ்த்தினா மேட்ச்சில் நம்ம திரும்ப என்ட்ரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா. அப்பேற்பட்ட ஒரு மூமெண்ட் ஆக்சுவலாக எல்பிடபிள்யூங்க அது. இந்த பந்து கரெக்டாக லைனில் அடித்து காலே பட்டால்னு அடிக்கும். அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ண வேண்டிய முக்கியமான இடம் நம்ம பும்ரா பிரேக் பண்ணிடுவார். அவர் அம்பையரை பாட்டு திரும்பி கேட்பார், எல்பிடபிள்யூ கேட்பாப்புல. பார்க்குற நம்மளுக்கே லிட்டரலாக தெரியுதுங்க, குழப்பமே இல்லை, பேட்டில் பாலே படல, க்ளீன் அவுட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அம்பையரு நாட் அவுட்டுன்றாப்புல. இதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டீம் ரெவ்யூக்கு மேலே போவாங்க, அம்பையர் கால்னு வந்து முடிஞ்சிடும். ஆக்சுவலாக விக்கெட் அது. பும்ரா அவர்கள் பெருசாக நம்ம கோபப்பட்டு பார்த்துருக்க மாட்டோம் களத்தில். ஆனால் இந்த ஓவர் ஒரு போட்டு முடிச்ச பிற்பாடு அவர் எடுத்த விக்கெட்டை இப்போ இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுல, அம்பையர் கிட்ட போய் டவலை வாங்கிட்டு அவ்வளோ கோபமாக போனாருங்க. அந்த மூமெண்ட்லாம் மேட்ச்சில் பார்க்குறப்ப ஆ வந்த வாய்ப்பு இப்படி ஆயிடுச்சுன்னு தோணுச்சு. இதனால தான் நம்ம ரிச்சர்ட் கெட்டல்வாலா இருக்கார்ல, இந்த நடுவர் சார்ந்து பல பேர் அதிருப்தியில் இருக்காங்க நம்ம இந்தியன் ஃபேன்ஸ்லாம். அதுவும் இந்த ஃபைனல்ஸ் மேட்சுக்கு இந்தந்த நடுவர்கள்லாம் பணியாற்ற போறாங்கப்பா அப்படின்னு ஐசிசி அனௌன்ஸ் பண்ணிச்சு பார்த்தீங்களா. அப்பவே பெரும்பாலான இந்தியன் ஃபேன்ஸ்லாம் ரிச்சர்டை போட்டு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆஹா, முக்கியமான மேட்ச்ல இவரா முடிஞ்சு போயிடுச்சு. இவர் இதுக்கு முன்னாடி வந்த இந்தியா விளையாடின போட்டிகளே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக தான் நிறைய டிசிஷன்ஸை கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த மேட்ச் இது போல பண்ணுவார்னு கணிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மனுஷன் வேணும்னே பண்ணாரா என்னன்னு தெரியல, கரெக்டாக அதை தான் பண்ணி வச்சாரு.
இந்தியன் ஃபேன்ஸோட மனசெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு டிசிஷன் அமைஞ்சிருந்துச்சு. விக்கெட்டு இல்லைன்னு மாறினா இந்த டிசிஷன் ஆக்சுவலாக இது ஒரு கர்மான்னு கூட சொல்லலாங்க. இந்த மேட்ச்லேயே நடந்த ஒரு கர்மா மூமெண்ட்னு சொல்லலாம். நம்ம ஸ்மித் இருக்கார்ல, அவர் நின்ட்டாலே மேட்ச் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியா பக்கம் திரும்புற ஒரு கட்டம். அவர் விளையாட வருவார், பேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவர் எல்பிடபிள்யூ ஆகிடுவாருங்க. அது ஆக்சுவலாக அவர் ரிவ்யூ பண்ணியிருந்தாருன்னா not out, ஓகேவா? பட் ரிவ்யூ பண்ணாமல் போயிடுவார். இந்த உண்மை அதுக்கப்புறம் தான் நமக்கும் சரி நம்ம ஸ்மித்துக்கும் சரி தெரிய வந்திருக்கு. அது நம்மளுக்கு ஒரு போனஸாக பார்த்தோம், பரவாயில்லையே ரிவ்யூ போயிருந்தா அந்த ஸ்மித் நின்றதால என்ன அடி அடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அதே மேட்ச்சில் அதே இன்னிங்ஸில் இன்னொரு ஆஸ்திரேலியன் பிளேயருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. பர்ஃபெக்டான ஒரு கர்மா அவங்க பார்க்க முடிஞ்சது. காலம் கடந்த பின்பு சில விஷயங்களை செஞ்சா என்ன செய்யலைன்னா என்ன, அது மாதிரி தான் இது. இந்த ரெண்டு பேரும் இருக்காங்களே, ரோஹித் அவர்களும் விராட் அவர்களும், ரெண்டு பேரும் தீவிரமான டிஸ்கஷனில் ஈடுபட்டாங்க. ஆக்சுவலாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி மூன்று விக்கெட்ஸை மட்டும்தான் இழந்திருந்துச்சு. நூற்றி இருபது பந்துகளில் எழுபத்தி நான்கு ரன்ஸை எடுத்தா வெற்றி. அப்பேற்பட்ட ஈஸியான ஸ்டேஜில் ஆஸ்திரேலியா இருந்துச்சு. அப்போ வின்னிங் ப்ரிடிக்ஷனே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு தான் பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை நைன்டி பர்சன்டேஜ், நம்ம இந்தியாவுக்கு வெறும் பத்து பர்சன்டேஜ் தான். இப்போ ஏற்பட்ட சூழலில் ரெண்டு பேரும் ஆழ்ந்து டிஸ்கஸ் பண்ணியும் பெருசாக பிரயோஜனம் இல்லை. ஃபீல்டர் அங்கே செட் பண்ணலாம் இங்கே செட் பண்ணலாம் நாங்கள். ஆனால் travis head எதுவுமே மதிக்கலைங்க. நீங்கள் எங்கே ஃபீல்டரை செட் பண்ணாலும் சரி, நான் பாலை பிளேஸ் பண்ணுற இடத்துல பிளேஸ் பண்ணுவேன்னு அந்த மனுஷன் அனாயசமாக ஆடினார். நம்ம விராட் கோலி அவர்கள் கலங்குறார் அப்படின்னா அது ரொம்ப ரேரான மூமெண்ட் தான். ஆனந்த கண்ணீர் அவர் அதிகமாக விட்டு தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த சோகம் தரித்த முகத்தில் அந்த மனுஷன் நிற்கிறதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ஃப்ரேம்ல மேட்ச்சில் பார்க்குறப்ப நம்ம கோலிக்கா இப்படி அப்படிதான் நமக்கே தோணுச்சு மக்களே. இவர் ஒருத்தர் மட்டும் இல்லை, நம்ம பிளேயர்ஸ் எல்லாரோட முகமும் அந்த மேட்ச்சில் அப்படி தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு பேர் இருக்காங்களேங்க, இவங்களை கொண்ட ஒரு அணி உலக கோப்பையை அடிக்கிறதுக்கு டிசர்வான ஒரு அணி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறது, கை கெட்டோன்னு நினச்சோம், பட் கைக்கு வரலையே. சரி, முடிஞ்சது முடிஞ்சு போயிடுச்சு விடுங்க. இந்த world cup டோர்னமெண்ட்ல நம்ம இந்தியன் பிளேயர்ஸோட ஆதிக்கம் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ பார்த்துடலாம். நம்ம விராட் கோலி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்ல எழுநூற்று அறுபத்தஞ்சு ரன்ஸை குவிச்சிருக்காருங்க ஒட்டுமொத்தமாக. பிளேயர் ஆஃப் the tournament இவர் தான். நம்ம ரோஹித் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐநூற்று தொண்ணூற்றி ஏழு ரன்ஸை குவிச்சாரு. நம்ம ஸ்ரேயாஸ் ஐநூற்று முப்பது ரன்களை குவிச்சாரு. கே எல் ராகுல் நானூற்று ஐம்பத்தி ரெண்டு ரன்ஸையும் நம்ம சுப்மன் கில் முன்னூற்று ஐம்பது ரன்ஸையும் குவிச்சாங்க. பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஷமி ஒட்டுமொத்தமாக இருபத்தி நான்கு விக்கெட்ஸையும், பும்ரா இருபது விக்கெட்ஸையும், ஜடேஜா பதினாறு விக்கெட்ஸையும், குல்தீப் பதினஞ்சு விக்கெட்ஸையும் அண்ட் சிராஜ் பதினான்கு விக்கெட்ஸையும் தூக்குனாங்க. இந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல இந்தியா தோத்ததுக்கும் சரி ஆஸ்திரேலியா ஜெயிச்சதுக்கும் சரி ஒரு விஷயத்த பிரதான காரணமாக சொல்லலாம், that's a fielding. ஆக்சுவலாக நம்ம இந்தியன் டீம் சொதப்பலான ஃபீல்டிங்கை வெளிப்படுத்தினாங்க. இதை நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். மேட்சை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனால் ஆஸ்திரேலியா பர்ஃபெக்டான ஃபீல்டிங் ஸ்ட்ரக்சருங்க. ஒரு பிளேயர் கூட அங்கே ஃபீல்டிங்கில் மோசமாக பண்ணாருன்னு சொல்லவே முடியாது, அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக டேவிட் வார்னரும் டிராவிஸ் ஹெட்டும் பண்ண ஃபீல்டிங்லாம் இருக்கே, ஹெட்டை கூட விடுங்க, வார்னர் எடுத்துங்க, பறக்கிறாருங்க மனுஷன் லிட்டரலா. ஒரு இடத்த அப்படி கொடுத்துறாங்க ஃபுல்லாக கவர் பண்ணிப்பான்னு சொல்லிட்டு அங்கே அவரை தாண்டி பவுண்டரியே போக முடியாத அளவுக்கு என்ன ஸ்பீடு ரன்னிங்கு, அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு பந்தை பிடிச்சி பிடிச்சி பவுண்டரி பக்கம் தொட விடாமல் அந்த மனுஷன் அப்படி ஆன மாதிரி நின்னாப்புல. அவர் சேவ் பண்ண அந்த ரன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கில், அது இந்த மேட்சை ஜெயிக்க முக்கிய காரணமாக அமைஞ்சிருந்துச்சு ஆஸ்திரேலியாவுக்கு. ஏன்னா அவர் மட்டும் அவ்வளோ பவுண்டரிஸை விட்டுருந்தாரு, ஓட முடியல, இல்லைன்னா பொறுமையாக போயிட்டாருன்னா லேகில் விட்டுருந்தார் அப்படின்னா இந்திய அணியோட ஸ்கோர் இன்னும் மேலே போயிருக்கும், ஆஸ்திரேலியா கொஞ்சம் தலைவலியாக அமைஞ்சிருக்கும். ஃபீல்டர்ஸ் நினச்சா மேட்சை மாற்ற முடியுன்றதுக்கு நம்ம வார்னர் பிரதான சான்றாக இருக்கார். இப்போ நம்ம பலவீனத்தை அவங்க எவ்வளோ பெரிய பலமாக மாற்றிருக்காங்களே, ரைட்டு. பிரதமர் மோடி அவர்கள் இந்த மேட்சை பார்க்க வந்திருந்தாருங்க. கூடவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் வந்தாங்க. ஒட்டுமொத்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியாக அங்கே இருந்துச்சு. முக்கியமான தொழிலதிபர்கள், இப்படி அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், விளையாட்டு நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் குழுமி இருந்தாங்க. இந்தியா வேர்ல்ட் கப் தூக்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பேட் லக், நம்மளால் அது முடியல. பட் வந்தவங்கள கடிஞ்சு கொட்டிட்டுலாம் போல, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு தான் கிளம்பி போனாங்க. இந்த ஆறாவது முறையை ஆஸ்திரேலியா வேர்ல்ட் கப் அடிச்சிருக்காங்களே, ஐயோ மக்களை யோசிச்சு பார்க்க முடியுதா? ஆறாவது முறை. நம்ம மூன்றாவது முறை அடிப்போன்ற கண்ணோட தான் மேட்சை பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆஸ்திரேலியா அடிச்சிருக்கிறது ஆறாவது முறை. லெஜெண்டரி டீமுங்க, மாற்று கருத்துல லெஜெண்டரி டீம். மிக முக்கியமான கம்பேக்கை கொடுக்குற பெஸ்ட் அணி எதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க கண்ணை மூடிட்டு சொல்லுங்க ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு. இதை ஈகோ இல்லாம இந்தியன் ஃபேன்ஸ் நம்மளே மனப்பூர்வமா சொல்லுவோம். உதாரணத்துக்கு கடந்த அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் ஆஸ்திரேலியா கடைசி இடத்துல இருந்துச்சு. It means பத்தாவது இடத்துல இருந்துச்சு. இப்போ பாருங்க, நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஸ்திரேலியா தான் வேர்ல்ட் கப்பை தூக்கியிருக்காங்க. இதை விட வேற என்ன பெரிய கம்பேக்கை வேற எந்த அணியால கொடுக்க முடியும்? இந்திய அணி கப்பை மிஸ் பண்ணியிருக்க அந்த நேரத்தில் எக்ஸ் தளத்தில் பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு ஒரு ஹேஷ்டாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஷனை சம்மந்தமான ஹேஷ்டாக் தான், அஸ்வின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மேட்ச்ல, இந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல அஸ்வின் அவர்கள் சிராஜுக்கு பதிலாக உள்ள கொண்டு வரப்படலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு கோப்பை கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடும். ஏன்னா அஸ்வின் அவர்களுக்கு அனுபவம் நிறைய இருக்கு, இதுக்கெல்லாம் மேல ட்ரை பிச் வேற, இதுக்கெல்லாம் மேல பேட்டிங் எபிலிட்டியும் இவருக்கு இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் நிறைய லெஜண்ட்ஸே ப்ரெடிக்ட் பண்ணாங்க இந்தியன் டீம்ல அஸ்வின் உள்ள வரலாம்னு சொல்லிட்டு. பட் அவங்க நினைச்சா பத்தாது, நம்ம கேப்டனும் நினைக்கணும்ல. ரோஹித் அவர்கள் எடுத்த முடிவு நம்ம இப்போ வேணா பல பேர் தப்பு கிப்புன்னு சொல்லலாம். ஒருவேளை மேட்ச் நம்ம ஜெயிச்சிருந்தா ரோஹித் பாய் கரெக்டாக முடிவு பண்ணிருக்காரு இப்படி தான் சொல்லியிருப்போம். அதனால் அதெல்லாம் குத்தி காட்ட வேண்டாம். ஆனால் ரோஹித் அவர்கள் இவரை உள்ள எடுக்கலைங்க பிளேயிங் லெவலில், சிராஜை தான் ஆட வச்சாரு. ஆனால் மேட்ச் பார்த்தோம் நல்லா தெரிஞ்சிருக்கும், சிராஜை ஆரம்பத்துலேருந்து பயன்படுத்தவே இல்லை பவுலிங்க்கு, ஒளிச்சு வச்சுட்டே இருந்தார் ரோஹித் அவர்கள். ஏன்னா சிராஜ் போட்டார்னா மேட்ச் முடிஞ்சுன்னு அவருக்கே தெரியும், நமக்காக ஆட மாட்டார் அவங்களுக்காக ஆடுறாருன்ற மாதிரி மாறிடல. ஏன்னா பால் அந்த அளவுக்கு வேகமாக போகும், பின்னாடி கீப்பரை தாண்டி பால் அடிக்கடி பவுண்டரிக்கு போயிட்டு இருக்கோம். அவரோட பாலை ஈஸியாக அவங்க கணிச்சு அடிச்சிருவாங்க இந்த ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ்லாம். இது போல பல எண்ணங்கள் ரோஹித்துக்கே தோணி இருக்கு. அதனால தான் ஆரம்பத்துல இருந்து சிராஜுக்கு ஓவர்ஸே கொடுக்காம சிராஜ் இருக்க வேண்டிய இடத்துலலாம் ஷமியை போட்டு போட்டு ஆரம்பத்தில் ஷமியை ரிலீஸ் பண்ணி விட்டாப்ல நம்ம ரோஹித் அவர்கள். ஷமியும் நினைச்சதை செஞ்சாரு, பட் பெருசா பண்ண முடியல. சிராஜ் அவர்கள் மட்டும் இந்த மேட்ச்ல இல்லாம இருந்து அஸ்வின் அவர்கள் உள்ள இருந்திருந்தாருன்னா மேபி இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிருக்கோமோ என்னவோ. நம்ம பிளேயர்ஸ் தான் பார்க்கவே கஷ்டமா இருக்குல்ல.
நம்ம பிளேயர்ஸ் மட்டும் இல்லை, அந்த அரங்கத்தில் குழுமி இருந்தவங்க, அப்புறம் நம்ம மெரினா பீச், பெசன்ட் நகர் பீச் அங்கெல்லாம் மேட்ச் பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த பெரிய திரையில் இந்தியா முழுக்கவே மேட்ச் பார்த்துட்டு இருந்திருப்பாங்களே நம்ம இந்தியன் ஃபேன்ஸ்லாம், எல்லாரும் இந்த நிலைமையில தான் இருந்தாங்க கிட்டத்தட்ட. ஏன்னா ஃபைனல்ஸ் அப்படின்னாலே கடைசி பந்து வரைக்கும் போகலாம் மேபி, அந்தளவுக்கு டைட்டாக இருக்கும் ரெண்டு பக்கமும், இப்படி தான் நினச்சி நம்ம எதிர்பார்த்து பார்த்தோம். பட் ஒன் சைடு மேட்சை தான் ஆரம்பத்துலேருந்தே போச்சுங்க. ஆஸ்திரேலியா தான் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணாங்க மேட்சை. கடைசியில் முடிச்சதும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் முடிச்சிருந்தாங்க. நம்ம சிராஜெல்லாம் அழுதுட்டாருங்க மேட்ச் முடிஞ்சதும். அந்த மனுஷன் எப்படி அழுதுட்டார். ஏன்னா இந்த ஐசிசி சமீபத்தில் ரேங்கிங் வெளியிட்டிருந்தாங்க, இந்த ஓடிஐயில் எந்த பவுலர் உலகத்திலே நம்பர் ஒன்னு சொல்லிட்டு அந்த இடத்த பிடிச்சிருந்தது நம்ம சிராஜ் அவர்கள் தான். அதை பற்றி அவர்கிட்ட கேட்டப்ப என்ன தெரியுமாங்க சொன்னார் சிராஜ் அந்த டைமில், நம்பர் ஒன்று நம்பர் டூலாம் எனக்கு அதெல்லாம் பெருசு இல்லைங்க, நான் அதெல்லாம் நினச்சி பெருசாலாம் குதிக்க போகிறதில்ல, உலக கோப்பையை அடிக்கணும் அவ்வளோதான், எனக்கு அதுதான் கனவுன்னு சொன்னார். ஆனால் அந்த மனுஷன் உடஞ்சி அழறதை பார்க்க முடிஞ்சுது. நம்ம பும்ரா கண்கள்லையும் ஃபுல்லாக கண்ணீர் தான். இன்னொரு பக்கம் அங்கே பாருங்க, இவரோட பார்ப்போம் நினச்சி பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மனுஷன் க்ளவெல்லாம் கழட்டி போட்டு அப்படியே அமர்ந்தவர் தான். அப்புறம் அவரை ஆறுதல் படுத்தி கூப்பிட்டு போனாங்க. ரோஹித் சர்மா அவர்கள்லாம் அழுதுட்டாருங்க. மேட்ச் முடிஞ்சிட்டு இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்க்கு கையெல்லாம் கொடுத்துட்டு வருவாங்கல்ல, அப்படி வரும்போதெல்லாம் ரோஹித் சர்மா அவர்கள் அப்படி வாயை அப்படி கடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி கண்ணுலாம் கலங்கி அழுதுகிட்டே தான் வந்துட்டு இருந்தார். இவங்க எல்லாம் வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆகும்போது தான் நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர்களை மீட் பண்ணாங்க. இதுதான் அந்த ஒரு தருணம். நடுவில் நிற்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தான். இவர் தெரியும் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து உலக கோப்பையை நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது எவ்வளோ வலிக்கும்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி மூணு வேர்ல்ட் கப்பில் இந்த மனுஷன் பார்க்காததா? ஏன்னா அந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிளேயர் ஆஃப் the tournament இவர் தான். அதிக ரன்ஸை குவிச்சு அந்த விருதை வாங்கினது சச்சின் அவர்கள் தான். பட் இந்தியா மேட்சை விட்டுச்சு. ஃபைனல்ஸில் நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட விழுந்தோம். அதுக்கு பழித்து இருக்கிற ஒரு போட்டியாக இது இருக்கும்னு நினச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். பட் ஏமாற்றம் தான். அதான் அந்த வழி தெரிஞ்ச இவர் நேராக போயிட்டு இந்த சோகமாக இருக்கிற நம்ம பிளேயர்ஸ் இருக்காங்க பாருங்க, எல்லாரும் எல்லாரையும் பார்த்து பேசி ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாருங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் நமக்கே ச்சே, இந்த ஒரு மனுஷனுக்காக தோனி தலைமையில அந்த இந்திய அணி வேர்ல்ட் கப் ரெண்டாவது முறையாக அடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி ரோஹித் அவர்கள், கோலி அவர்கள் இவங்களுக்காக இந்த world cup அடிக்க முடிஞ்சிருந்தா நல்லா இருக்கும். பட் மிஸ் பண்ணிட்டுமே, இதுதான் தோணுச்சு. ஏன்னா அந்த ரெண்டு பேருமே அடுத்த வேர்ல்ட் கப்பில் இருக்க போகிறது சந்தேகம் தான். கோலி அவர்கள் கூட அவரோட ஃபிட்னஸை காரணமாக வச்சு அடுத்த வேர்ல்ட் கப்பில் மேபி தான் சொல்கிறேன், வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், மேபி வர வாய்ப்பு இருக்குது. பட் ரோஹித் அவர்கள் அடுத்த world cup நம்மளால் பார்க்கவே முடியாது, அது கேரண்டியாக சொல்லலாம். ஸோ அவருக்கு இதுதான் கடைசி உலக கோப்பை அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நம்ம ரோஹித் அவர்களுக்கு. ஸோ இவருக்கான ஒரு சமர்ப்பணமாக கூட இந்த world cup இருந்திருக்கலாம், பட் மிஸ் ஆயிடுச்சு. கிரிக்கெட் அப்படின்றத நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மதமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இங்கே ஃபேன் பேஸ் அதிகம். உலகத்திலேயே கிரிக்கெட் அதிகமான ஃபேன் பேஸ் கொண்டிருக்க நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இருக்கிற நம்ம இந்தியாவில் எல்லா மக்களுக்கும் கிரிக்கெட் நல்லா தெரியும், பார்க்க தெரியும் அந்த மேட்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது மக்களே. அது இப்போ சில தாய்க்குலங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேட்ச் முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச பிற்பாடு பயங்கரமாக அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. என்னம்மா ஜாலியாக கொண்டாடிட்டு இருக்கீங்க, இந்தியா தோத்துருச்சுமா அப்படின்னு சொன்னால், இந்தியாவா தம்பியை சிஎஸ்கே ஜெயிக்கலையான்னு கேட்குறாங்க. காரணம் எல்லாம் எல்லோ, ஓகேவா? அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லோ கலர்னால தோனி டீம் ஆடிட்டு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அதையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த மேட்சை பார்த்து முடிச்சு எனக்கு மனசில் பட்ட விஷயங்கள், நான் ஃபீல் பண்ணது, அப்புறம் சில ஸ்டாட்ஸு எல்லாத்தையும் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டேன்.
இந்த கான்டென்ட் முடிவில் நாமெல்லாம் மனசில் ஆழமாக வைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு ஒரு முறை இந்திய அணி வீழும் போதும் சரி, ஒவ்வொரு இந்தியன் பிளேயர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணாத போதும் சரி, நாம தான் தோண நிற்கணும். அதை விட்டு வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சற மாதிரி சில பேர் நிறைய பதிவுகளை போட்டு, நெகட்டிவான பதிவுகளை போட்டு, போச்சா ஓவர் கான்ஃபிடண்டாக இருந்தீங்களா இந்தியா டீம் போயிச்சா கப்பு, இது போல் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. எங்கள் நாட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணாமல் வேற யார் பண்ணுவா? எங்கேயோ உட்காந்துட்டு நீங்கள் பேசி நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? எத்தனை வாட்டி இந்தியா விழுந்தாலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண தான் செய்வோம். எந்தெந்த நேரத்தில் விமர்சனம் பண்ணணுமோ அந்த நேரத்தில் விமர்சனங்களும் வைக்க தான் செய்வோம். இந்தியன் டீம் நல்ல ஒரு வெற்றியை பதிவு பண்ணுறப்ப செலிப்ரேட் பண்ண தான் செய்வோம். இது எல்லா விளையாட்டு ரசிகர்களுக்கும் பொதுவான விதி தான், இந்தியர்களுக்கும் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச அணின்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி இந்தியா தான். ஆரம்பத்துலேருந்து ஆதிக்கத்தை செலுத்திட்டு வந்த டீம் ஃபைனல்ஸில் மிஸ் பண்ணாங்க. அந்த ஒரு கஷ்டம் எனக்கு இருக்க தான் செய்யுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் இந்தியன் டீமுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கேன். I stand with India. அதில் எந்த மாற்று கருத்துமே வேண்டாம் மக்களே. அடுத்த உலக கோப்பைன்னு வரதானே போகுது, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அடுத்த ஐசிசி மேஜர் ஈவெண்ட்ஸ்லாம் நடக்காம இருக்க போகுது, வெயிட் பண்ணுவோம். ரோஹித் அவர்கள் இங்கே மிஸ் பண்ணதை அடுத்த ஐசிசி மேஜர் ஈவெண்ட்டில் மேபி அடிக்கலாம். அது உலக கோப்பைக்கு இணையான கோப்பையாக கூட மேபி இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஸோ சப்போர்ட் பண்ணலாம் மக்களே. தோல்வி நிரந்தரமானது கிடையாது, தற்காலிகமானது மட்டும்தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.